வணக்கம். இது ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நூலக எரிப்பின் 44ஆம் ஆண்டு நிறைவு இன்று. அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது அவசியம் என நினைவேந்தலில் பங்கேற்றவர்கள் கருத்து. இலங்கையில் கண்டறியப்பட்ட விகாரமடைந்த கொரோனா வைரஸ் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது சிறந்தது என நிபுணர்கள் கருத்து. வெளிநாடுகளுக்கு செல்வதாலேயே தமிழர்களின் இருப்பு கேள்விக்குள்ளாகின்றது. வடக்கில் முதலிட புலம்பெயர் தமிழர்களுக்கு சந்திரசேகர் அழைப்பு. கனமழை அனர்த்தங்களால் 10,000க்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு. நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படுவதால் வெள்ள அபாயம். மதுரையில் சுமார் 50 ஆண்டுகளின் பின்னர் நடத்தப்பட்ட திமுகவின் பொதுக்குழு கூட்டம். கருணாநிதியின் பிறந்த தினத்தை செம்மொழி தினமாக கொண்டாட தீர்மானம். அணுசக்தி ஒப்பந்த முன்மொழிவை ஈரானுக்கு வழங்கிய அமெரிக்கா. அணு ஆயுதத்தை நோக்கி நகரும் தெஹ்ரான்.
இனி விரிவான செய்திகள். யாழ்ப்பாணம் பொது நூலகம் தீயூட்டி எரிக்கப்பட்டு 44 ஆண்டுகள் நிறைவடைந்ததை முன்னிட்டு இன்று ஞாயிற்றுக்கிழமை நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. யாழ்ப்பாண நூலகத்தில் மாநகர சபையின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த நிகழ்வில் மாநகர சபை ஆணையாளர், பொது நூலக நூலகர், நூலக உத்தியோகத்தர்கள், வாசகர்கள் என பலரும் கலந்து கொண்டனர்.
தமிழர் விடுதலை கூட்டணியின் தேர்தல் பரப்புரை கூட்டம் கடந்த 1981ஆம் ஆண்டு மே மாதம் 31ஆம் தேதி யாழ்ப்பாணம் நாச்சிமார் கோவிலடியில் நடந்து கொண்டிருந்த போது அடையாளம் தெரியாத நபர்கள் துப்பாக்கிச்சூடு நடத்தியதைத் தொடர்ந்து அங்கு வன்முறை வெடித்தது. அன்றிரவு யாழ்ப்பாணத்தின் பிரபல வணிக நிறுவனங்கள், கடைகள் என அனைத்தும் தீயிடப்பட்டதுடன் ஜூன் மாதம் 1ஆம் தேதியும் இரவு யாழ்ப்பாணத்தில் இருந்த கடைகள் பலவும் தீயிட்டு கொளுத்தப்பட்டன. இந்த பதற்றம் நீடித்த நிலையில் சிங்கள பேரினவாத கும்பல் ஒன்று யாழ்ப்பாண பொது நூலகத்தை திட்டமிட்டு கொளுத்தியது. இந்த சம்பவத்தின் மூலம் தமிழ் பண்பாட்டின் ஒரு பகுதியான யாழ்ப்பாண பொது நூலகத்தின் பல்லாயிரம் நூல்கள் திரும்ப பெற முடியாத வகையில் எரிந்து சாம்பலாகியது. 20ஆம் நூற்றாண்டின் இன பண்பாட்டு அழிப்புகளில் மிக பெரும் வன்முறையாக கருதப்படும் யாழ்ப்பாண நூலக எரிப்பு நடந்து இன்றோடு 44 ஆண்டுகள் நிறைவடைகின்றன. இதனை குறிக்கும் வகையில் இன்று நடைபெற்ற நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றவர்கள் இந்த நூலக எரிப்பை அடுத்த சந்ததிக்கும் எடுத்துச் செல்ல வேண்டும் எனவும் இந்த பணிகளை ஊடகங்களே செய்ய வேண்டும் எனவும் வலியுறுத்தியுள்ளனர். இன்றைய நினைவு தினம் தொடர்பில் ஊடகங்களில் கட்டுரைகள், செய்திகள் என்பன வெளிவராதமை கவலைக்குரியது எனவும் அவர்கள் கவலை தெரிவித்தனர்.
பொதுமக்கள் முடிந்தவரை சுகாதார பாதுகாப்பு நடைமுறைகளை பின்பற்றுவது புத்திசாலித்தனமானது என ஸ்ரீ ஜெயவர்த்தனபுர பல்கலைக்கழகத்தின் ஒவ்வாமை நோய் எதிர்ப்பு மற்றும் உயிரணு உயிரியல் துறையின் பணிப்பாளர் பேராசிரியர் சந்திம ஜீவந்தரா அறிவுறுத்தியுள்ளார். புதிய விகாரமடைந்த கொரோனா வைரஸான NB 1.8.1 உலகளாவிய ரீதியில் தீவிரமாக பரவி வரும் நிலையில் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது பொருத்தமானது என அவர் குறிப்பிட்டுள்ளார். சிங்கப்பூர், தாய்லாந்து மற்றும் ஹாங்காங் உள்ளிட்ட பல ஆசிய பிராந்தியங்களில் புதிய விகாரமடைந்த கொரோனா வைரஸ் தொற்று தீவிரமாக பரவி வருகின்றமை புதிய கரிசனைகளை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த ஜனவரி மாதம் அடையாளம் காணப்பட்ட இந்த விகாரமடைந்த வைரஸ் தொற்று பரவல் நிலையை உலக சுகாதார ஸ்தாபனம் கண்காணித்து வருவதாக பேராசிரியர் சந்திம ஜீவந்தரா குறிப்பிட்டுள்ளார். இந்த புதிய விகாரமடைந்த வைரஸ் தொற்றானது பல நாடுகளில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அவர் மேலும் கூறியுள்ளார். இருப்பு பற்றி தமிழ் மக்களின் கவலை வெளியிடுகின்ற போதிலும் வடக்கில் உள்ளவர்கள் வெளிநாடுகளுக்கு செல்வதால் தான் இருப்புக்கு அச்சுறுத்தல் ஏற்படுவதாக ஸ்ரீலங்காவின் கடற்றொழில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் சுட்டிக்காட்டியுள்ளார். நாட்டை விட்டு வெளியேற நினைக்கும் மக்கள் மத்தியில் முதலில் நாடு தொடர்பில் நம்பிக்கையை ஏற்படுத்த நடவடிக்கை எடுக்கப்படும் என அவர் கூறியுள்ளார். ஸ்ரீலங்கா கனடா வர்த்தக சம்மேளனத்தின் ஒருங்கிணைப்பில் யாழ்ப்பாணம் முதலீடு மற்றும் வர்த்தக மன்றம் 2025 தலைப்பிலான கலந்துரையாடல் அரியாலையில் உள்ள தனியார் விடுதியில் இடம்பெற்றது. இந்த நிகழ்வில் பிரதம விருந்தினராக பங்கேற்று கருத்து வெளியிட்ட அமைச்சர் வடக்கை மேம்படுத்துவதில் ஜனாதிபதி உறுதியாக உள்ளதாக கூறினார். சர்வதேச விமான நிலையம் ஒன்றை அமைப்பது உள்ளிட்ட வடக்கு குறித்து பல வழிகளிலும் சிந்திக்கப்படுகின்றது எனவும் முதலீட்டாளர்கள் வடக்கு வர வேண்டும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். வடக்கில் உள்ள துறைகளில் முதலீடு செய்ய வேண்டும் என முதலீட்டாளர்களுக்கு அழைப்பு விடுப்பதாகவும் ஸ்ரீலங்கா கடற்றொழில் அமைச்சர் சுட்டிக்காட்டினார். புலம்பெயர் தமிழர்கள் இது தொடர்பில் கூடுதல் கரிசனை செலுத்த வேண்டும் என கூறியுள்ள அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் முதலீட்டாளர்கள் பாதுகாக்கப்படுவார்கள் எனவும் அவர்களுக்குரிய வசதிகள் செய்து கொடுக்கப்படும் எனவும் உறுதியளித்துள்ளார். எவ்வித பிரிவினையும் இன்றி அனைத்து மக்களுக்கும் சம உரிமை என்பதே தமது அரசாங்கத்தின் நிலைப்பாடாகும் என ஸ்ரீலங்காவின் கடற்றொழில் மற்றும் நீரியல் கடல் வளங்கள் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் வடமாகாண ஆளுநர் நா. வேதநாயகன், யாழ் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், இலங்கை கனடா வர்த்தக சம்மேளனத்தின் பிரதிநிதிகள், முதலீட்டாளர்கள் உள்ளிட்ட பலரும் கலந்து கொண்டனர். ஸ்ரீலங்கா ஜனாதிபதி Anura Kumara Dissanayake வின் சிந்தனைக்கு எதிர்மறையாக தேசிய மக்கள் சக்தி வடபகுதியில் இயங்குவதாக தேசிய மக்கள் சக்தியின் செயற்பாட்டாளராகிய பொன்சுதன் தெரிவித்துள்ளார். சமூக மாற்றத்திற்கான ஊடக மையத்தில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பில் கருத்து வெளியிட்ட அவர், தம்மை சந்திப்பதற்காக நேரம் தந்துவிட்டு திரைப்படம் பார்ப்பதற்காக அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகரன் சென்றுவிட்டதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
தேசிய மக்கள் சக்தியின் உயர்ந்த கொள்கையானது ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவின் உயரிய சிந்தனைக்குள்ளிருந்து உதயமானது என பொன்சுதன் குறிப்பிட்டுள்ளார். எனினும் குறிப்பாக வடபகுதியில் தேசிய மக்கள் சக்தி நடந்து கொள்ளும் விதமானது நேரெதிராக காணப்படுகின்றது எனவும் ஜனநாயகம் என்பது ஒரு சிறிதளவும் இருப்பதாக இல்லை எனவும் அவர் கூறியுள்ளார். மக்களுடைய ஆணைக்கு எதிராக ஜனநாயக விரோதமாக நடந்து கொள்ளும் போது அதனை தாம் தட்டி கேட்க முனைந்தால் தேசிய மக்கள் சக்தியில் தலைமைத்துவத்துடன் தமது பிரச்சனையை கரசனையோடு கேட்பதற்கு பண்புள்ள தேசிய மக்கள் சக்தியின் தலைமைத்துவம் வடக்கில் இல்லை எனவும் பொன்சுதன் குற்றம் சாட்டியுள்ளார். ஜனாதிபதியின் கொள்கையை ஏற்று அவரது கருத்துக்களை நம்பியே தாம் தேசிய மக்கள் சக்தியுடன் இணைந்து பணிபுரிந்ததாகவும் அவர் கூறியுள்ளார். எனினும் தேசிய மக்கள் சக்தியும் ஏனைய கட்சிகளைப் போன்றுதான் செயற்படுவதை காணக்கூடியதாக உள்ளதாகவும் பொன்சுதன் குறிப்பிட்டுள்ளார். ஜனாதிபதியின் எண்ணங்களுக்கு எதிராக, மக்களின் ஆணைகளுக்கு எதிராக அனுரகுமார திசாநாயகவிற்கு துரோகம் செய்யும் வேலைகளில் வடபகுதி தேசிய மக்கள் சக்தியினர் செயல்படுகின்றனர் எனவும் இது ஒருபோதும் நல்லிணக்கத்தை ஏற்படுத்தாது எனவும் அவர் கூறியுள்ளார். தேசிய மக்கள் சக்தியை வடபகுதியில் உள்ள கட்சியினர் வளர்ப்பதாக ஜனாதிபதி எண்ணிக்கொண்டிருப்பார் என்ற போதிலும் தேசிய மக்கள் சக்தியை அழிப்பதற்கு வெளியிலிருந்து யாரும் வர தேவையில்லை எனவும் கட்சிக்குள்ளிருந்து சிதைப்பதற்கே அதிகமானவர்கள் வடக்கில் இருக்கின்றனர் எனவும் பொன்சுதன் குறிப்பிட்டுள்ளார். இந்த நிலை தொடர்பாக இருந்தால் மிக விரைவில் தேசிய மக்கள் சக்தி வடபகுதியில் ஆட்டம் காணும் எனவும் அவர் கூறியுள்ளார். இதனை சரி செய்ய வேண்டுமென்றால் உடனடியாக ஜனாதிபதி தலையிட்டு ஊழல் கரங்களுடன் தேசிய மக்கள் சக்தியில் இருப்பவர்களை வெளியேற்றி நம்பி வாக்களித்த மக்களுக்கும் தேசிய மக்கள் சக்தியுடன் பயணித்தவர்களுக்கும் நீதியை வழங்க வேண்டும் எனவும் பொன்சுதன் மேலும் தெரிவித்தார்.
இலங்கையில் நிலவும் மழையுடன் கூடிய மோசமான வானிலை காரணமாக 10,000த்திற்கும் அதிகமான பொதுமக்கள் பாதிக்கப்பட்டுள்ளனர். 14 மாவட்டங்களில் உள்ள 140 பிரதேச செயலக பகுதிகளில் வசிப்பவர்கள் பலத்த மழை மற்றும் பலத்த காற்றினால் பாதிக்கப்பட்டுள்ளதாக ஸ்ரீலங்காவின் அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. கனமழை மற்றும் பலத்த காற்று காரணமாக 2757 குடும்பங்களைச் சேர்ந்த 10,270 பேர் பாதிக்கப்பட்டுள்ளதாக அனர்த்த முகாமைத்துவ மத்திய நிலையம் குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் காலி, கேகாலை, கண்டி, ரத்தினபுரி மற்றும் நுவரெலியா மாவட்டங்களில் சில பகுதிகளுக்கு வழங்கப்பட்ட முதலாம் நிலை மண்சரிவு முன்னெச்சரிக்கையை தேசிய கட்டட ஆராய்ச்சி மையம் மேலும் நீடித்துள்ளது. மண்சரிவு எச்சரிக்கை இன்று மாலை 4 மணி வரை நடைமுறையில் இருக்கும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் இன்று முதல் நாட்டின் தென்மேற்கு பகுதியில் நிலவும் மழையுடனான வானிலை படிப்படியாக குறையும் என எதிர்பார்க்கப்படுவதாக வளிமண்டலவியல் திணைக்களம் தெரிவித்துள்ளது. மேற்கு சப்ரகமுவ, மத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் காலி மற்றும் மாத்தறை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் என திணைக்களம் கணிப்பிட்டுள்ளது. ஊவா மாகாணத்திலும் அம்பாறை மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலும் சில இடங்களில் பிற்பகல் அல்லது இரவில் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மத்திய மலைநாட்டின் மேற்கு சரிவுகளிலும் வடக்கு, வடமத்திய மற்றும் வடமேற்கு மாகாணங்களிலும் ஹம்பாந்தோட்டை மற்றும் திருகோணமலை மாவட்டங்களிலும் அவ்வப்போது மணிக்கு 30 முதல் 40 கிலோமீட்டர் வேகத்தில் பலத்த காற்று வீசக்கூடும் என எதிர்வு கூறப்பட்டுள்ளது. இடியுடன் கூடிய மழை பெய்யும் போது தற்காலிகமாக பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கத்தால் ஏற்படும் சேதங்களை குறைப்பதற்கு பொதுமக்கள் போதுமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். மத்திய மலைநாட்டின் நீரேந்தும் பகுதிகளில் நீர்மட்டம் அதிகரித்து வரும் நிலையில் நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டுள்ளன. கடந்த சில தினங்களாக பெய்து வந்த மழையினால் நீரோடைகள் மற்றும் ஆறுகள் பெருக்கெடுக்கும் அபாயமும் ஏற்பட்டுள்ளது. மேல்கொத்மலை, விமல சுரேந்திர, ஹாசல்டி ஆகிய நீரேந்து பகுதிகளில் நீர்மட்டம் உயர்வடைந்துள்ளது. இந்த நீரினை வெளியேற்றுவதற்காக நேற்று முதல் நீரேந்தும் பகுதிகளில் உள்ள நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்பட்டன. அந்த வகையில் மேல்கொத்மலை நீர்த்தேக்கத்தில் வான்கதவு ஒன்று நேற்று மாலை முதல் திறக்கப்பட்டிருந்தது. கசல்டி நீர்த்தேக்கத்தின் நீர்மட்டமும் அதிகரித்துள்ளது. இதனால் நீர்த்தேக்க பகுதிகளில் தாழ்வான பிரதேசங்களில் வாழ்கின்ற குடியிருப்பாளர்கள் அவதானத்துடன் இருக்குமாறு அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். ஸ்ரீலங்காவின் பல உள்ளூராட்சி சபைகளுக்கான பதவிகளுக்குரிய மற்றும் சாதாரண உறுப்பினர்களின் பெயர்களை உள்ளடக்கிய விசேட வர்த்தமானி வெளியிடப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி சபை தேர்தலில் அந்தந்த சபைகளின் பெரும்பான்மையை பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களால் தேசிய தேர்தல்கள் ஆணைக்குழுவுக்கு அனுப்பப்பட்ட பரிந்துரைகளின் அடிப்படையில் இந்த பெயர்கள் வர்த்தமானியில் வெளியிடப்பட்டுள்ளன. ஸ்ரீலங்காவில் அண்மையில் நடைபெற்ற உள்ளூராட்சி தேர்தலில் பெரும்பான்மையை பெற்ற அரசியல் கட்சிகள் மற்றும் சுயேட்சை குழுக்கள் சார்பாக தெரிவு செய்யப்பட்ட உறுப்பினர்கள் மற்றும் பதவி நிலைக்குரியவர்களின் பெயர்களை சமர்ப்பிக்க நேற்று முன்தினம் நள்ளிரவு வரை கால அவகாசம் வழங்கப்பட்டிருந்தது. அந்த வகையில் அந்த உள்ளூராட்சி சபைகளுக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட மற்றும் பரிந்துரைக்கப்பட்ட உறுப்பினர்களின் பெயர்களும் அந்தந்த நிர்வாக மாவட்டங்களின் அடிப்படையில் அரசாங்க வர்த்தமானியில் வெளியிடப்பட்டன. கடந்த பிப்ரவரி மாதம் 17ஆம் தேதி பொது நிர்வாகம், மாகாண சபைகள் மற்றும் உள்ளூராட்சி அமைச்சினால் வெளியிடப்பட்ட வர்த்தமானி அறிவிப்பின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்றங்களின் பதவிக்காலம் நாளை ஜூன் மாதம் 2ஆம் தேதி ஆரம்பிக்கப்படவுள்ளது. ஸ்ரீலங்காவிற்கான ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட ஒருங்கிணைப்பாளர் மார்க் ஆண்ட்ரே பிரெஞ்சோவுக்கும் இலங்கை தொழிலாளர் காங்கிரசின் தலைவர் செந்தில் தொண்டமானுக்கும் இடையில் சந்திப்பு இடம்பெற்றது. கொழும்பில் உள்ள இந்த சந்திப்பின் போது பெருந்தோட்டத்துறையின் தற்போதைய நிலை குறித்து கலந்துரையாடல் மேற்கொள்ளப்பட்டது. யாழ்ப்பாணத்தில் போதைப் பொருட்களுடன் இளைஞர்கள் கைது செய்யப்பட்டு வருகின்றமை கரிசனையை ஏற்படுத்தி வருகின்றது. யாழ்ப்பாணம் சுன்னாகம் காவல்துறை பிரிவிற்குட்பட்ட புன்னாலைக்கட்டுவன் வடக்கு பகுதியில் கஞ்சா போதைப் பொருளுடன் 38 வயதுடைய சந்தேக நபர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். இதன்போது அவரிடமிருந்து 60 கிராம் கஞ்சா போதைப் பொருள் மீட்கப்பட்டுள்ளது. காவல்துறை விசேட அதிரடிப்படையினரால் இந்த கைது நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டுள்ளது. விசாரணைகளின் பின்னர் அவரை மல்லாகம் நீதிமன்றத்தில் முற்படுத்துவதற்கான நடவடிக்கைகளை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
தமிழ்நாட்டின் மதுரையில் சுமார் 50 ஆண்டுகளின் பின்னர் முதல் முறையாக திமுகவின் பொதுக்குழு கூட்டம் இன்று நடைபெற்றுள்ளது. மறைந்த திமுக தலைவர் கருணாநிதியின் பிறந்த நாளான ஜூன் 3ஆம் தேதியை செம்மொழி நாளாக நாடெங்கும் கொண்டாடும் வகையில் இந்த கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டுள்ளது.
திமுக பொதுக்குழு கூட்டம் உரிய விதிகளின்படி ஆண்டுக்கு ஒருமுறை நடத்தப்பட்டாலும் 47 ஆண்டுகளுக்கு பின்னர் முதல் முறையாக மதுரையில் இன்று ஏற்பாடு செய்யப்பட்டது. மதுரை உத்தங்குடியில் முதலமைச்சர் தலைமையில் இந்த கூட்டம் நடைபெற்றதுடன் மேடையில் அலங்கரித்து வைக்கப்பட்டிருந்த பெரியார், அண்ணா, கருணாநிதி, பேராசிரியர் அன்பழகன் ஆகியோரது படங்களுக்கு மு.க. ஸ்டாலின் முதலில் மலர் தூவி மரியாதை செலுத்தினார். இதனையடுத்து முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங், பிரித்தானிய மகாராணி எலிசபெத், பரிசுத்த பாப்பரசர் பிரான்சிஸ், முன்னாள் இஸ்ரோ தலைவர் கஸ்தூரி ரங்கன், தேமுதிக தலைவர் விஜயகாந்த் பகல்காம் தாக்குதலில் பலியானவர்களுக்கு இரங்கல் தெரிவித்து 2 நிமிடம் மௌன அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதையடுத்து புதிய தீர்மானங்கள் கொண்டுவரப்பட்டதுடன் கல்வியாளர்களுக்கு என ஒரு அணியும் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஒரு அணியும் என 2 புதிய அணிகள் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த 2 புதிய அணிகள் அறிமுகத்துக்கு திமுக பொதுக்குழுவில் அங்கீகாரம் வழங்கி தீர்மானம் நிறைவேற்றப்பட்ட நிலையில் திமுக அணிகளின் எண்ணிக்கை 25 ஆக உயர்வடைந்துள்ளது.
அணுசக்தி ஒப்பந்தம் செய்வதற்கான முன்மொழிவை அமெரிக்கா ஈரானுக்கு அனுப்பியுள்ளது என்பதை வெள்ளை மாளிகை உறுதிப்படுத்தியுள்ளது. தலைநகர் தெஹ்ரானுக்கு குறுகிய விஜயம் மேற்கொண்ட ஓமானிய வெளிவிவகார அமைச்சரால் அமெரிக்க ஒப்பந்த முன்மொழிவு தம்மிடம் வழங்கப்பட்டதாக ஈரானிய வெளிவிவகார அமைச்சர் அப்பாஸ் அரக்சி தெரிவித்துள்ளார்.
அணு ஆயுதங்களை தயாரிப்பதில் முக்கிய அங்கமான செறிவூட்டப்பட்ட யுரேனியம் உற்பத்தியை ஈரான் மேலும் முடக்கிவிட்டதாக ஐநா அணுசக்தி கண்காணிப்பு அமைப்பு அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. ஈரான் தற்போது 400 கிலோவிற்கும் அதிகமான யுரேனியத்தை 60% தூய்மைக்கு செறிவூட்டியுள்ளது எனவும் ஆயுததர யுரேனியத்துக்கு தேவையான 90% தூய்மையை அந்த நாடு அண்மித்துள்ளதாகவும் ஐநாவின் அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது குடிசார் தேவைக்கான அணுசக்தி மற்றும் ஆராய்ச்சி நோக்கங்களுக்காக போதுமான தூய்மை அளவை விட மிகவும் அதிகம் எனவும் மேலும் சுத்திகரிக்கப்பட்டால் சுமார் 10 அணு ஆயுதங்களுக்கு இந்த யுரேனியம் போதுமானது எனவும் ஐநாவின் அணுசக்தி கண்காணிப்பு முகவர் அமைப்பு குறிப்பிட்டுள்ளது. இந்த நிலையில் தமது ஒப்பந்த முன்மொழிவை ஈரானுக்கு அமெரிக்கா வழங்கியுள்ள நிலையில் இந்த ஒப்பந்தத்தை ஏற்றுக்கொள்வது தெஹ்ரானின் சிறந்த நலனாக அமையும் என வெள்ளை மாளிகையின் ஊடக பேச்சாளர் கரோலின் லீவிட் சனிக்கிழமை கூறினார். ஈரான் ஒருபோதும் அணுகுண்டை பெற முடியாது என்பதை ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் தெளிவுபடுத்தியுள்ளார் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்பின் விசேட தூதுவர் ஸ்டீவ் விட்கோப் ஈரானுக்கு விரிவான மற்றும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய முன்மொழிவை அனுப்பியதாக லீவிட் கூறியுள்ளார். தமது நாட்டு மக்களின் கொள்கைகள், தேசிய நலன்கள் மற்றும் உரிமைகளை கருத்தில் கொண்டு அமெரிக்க முன்மொழிவு தொடர்பாக சரியான முறையில் பதிலளிக்கப்படும் என ஈரான் வெளிவிவகார அமைச்சர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஒப்பந்தத்தில் உள்ள துல்லியமான விடயங்கள் எதுவும் இதுவரை தெரியவரவில்லை என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
செய்திகளின் நிறைவாக மீண்டும் தலைப்புச் செய்திகள்.
யாழ் நூலக எரிப்பின் 44ஆம் ஆண்டு நிறைவு இன்று. அடுத்த தலைமுறைக்கு கடத்துவது அவசியம் என நினைவேந்தலில் பங்கேற்றவர்கள் கருத்து. இலங்கையில் கண்டறியப்பட்ட விகாரமடைந்த கொரோனா வைரஸ் சுகாதார நடைமுறைகளை பின்பற்றுவது சிறந்தது என நிபுணர்கள் கருத்து. வெளிநாடுகளுக்கு செல்வதாலேயே தமிழர்களின் இருப்பு கேள்விக்குள்ளாகின்றது. வடக்கில் முதலிட புலம்பெயர் தமிழர்களுக்கு சந்திரசேகர் அழைப்பு. கனமழை அனர்த்தங்களால் 10,000க்கும் அதிகமானவர்கள் பாதிப்பு. நீர்த்தேக்கங்களின் வான்கதவுகள் திறக்கப்படுவதால் வெள்ள அபாயம். மதுரையில் சுமார் 50 ஆண்டுகளின் பின்னர் நடத்தப்பட்ட திமுகவின் பொதுக்குழு கூட்டம். கருணாநிதியின் பிறந்த தினத்தை செம்மொழி தினமாக கொண்டாட தீர்மானம். அணுசக்தி ஒப்பந்த முன்மொழிவை ஈரானுக்கு வழங்கிய அமெரிக்கா. அணு ஆயுதத்தை நோக்கி நகரும் தெஹ்ரான்.
இத்துடன் ஐபிசி தமிழின் பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள ibctamil.com என்ற எமது இணையதளத்தை பார்வையிடுங்கள். வணக்கம்.